பகடைகள் உள்ள பார்ட் 7 வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கான வீடியோலையும் ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவு பேஸ் பண்ணி வரக்கூடிய கணக்குகள் தான் பார்ப்போம். ஆனா என்ன, நேத்தைக்கு போட்ட வீடியோல நிகழ்தகவு பேஸ் பண்ணி தான் கணக்கு பார்த்தோம் இல்லையா? ஆனா நேத்தைக்குள்ள வீடியோக்கும் இன்னைக்குள்ள வீடியோக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேத்தைக்கான வீடியோல ஒரு பகடை வச்சு நிகழ்தகவு பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா எப்படி சால்வ் பண்றதுங்கிறத பார்த்தோம், சரிங்களா? இன்னைக்கான வீடியோல ரெண்டு பகடை வச்சு நிகழ்தகவு பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறத பார்க்க போறோம். ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்ல. நேத்தைக்கான வீடியோ பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான வீடியோ ரொம்ப ஈஸி, சரிங்களா? அதாவது நேத்தைக்கான வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோ புரியவே செய்யாதான்னு கேட்டா அப்படிலாம் எதுவுமே இல்ல. நேத்தைக்கான பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எப்படி பண்றதுன்னு தானா உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும், சரிங்களா? சரி, எப்பவுமே பேசிக்ஸ்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால பேசிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள வரலாம், சரிங்களா? சரி, ஒரு பகடை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நேத்தை பார்த்தோம், மொத்தம் எத்தனை பக்கங்கள்ங்க இருக்கும்? ஒரு பகடைக்கு பரமபதம்னு சொல்லுவாங்க, தாயக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே சின்ன வயசுல விளையாண்டுருப்போம். மொத்தம் எத்தனை பக்கங்கள்? ஒரு 6 பக்கங்கள் இருக்கும் ஒரு பகடை எடுத்துக்கிட்டா, சரிங்களா? இந்த ஒரு பக்கம் இருக்கு, இந்த ஒரு பக்கம் இருக்கு, இந்த ஒரு பக்கம் இருக்கு, இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு பக்கம், இதுக்கு ஆப்போசிட்ல இங்கிட்ட ஒரு பக்கம், மேலைக்கு ஆப்போசிட்ல கீழே ஒரு பக்கம்னு சொல்லிட்டு ஒரு பகடைக்கு 6 முகங்கள் இருக்கும், சரிங்களா? அப்போ இன்னைக்கான வீடியோல நம்ம 2 பகடை பார்க்க போறோம் இல்லையா? அப்போ ஒரு பகடைக்கு 6 பக்கங்கள், இன்னொரு பகடைக்கு 6 பக்கங்கள், சரிங்களா? அப்போ 6 × 6 மொத்தம் எத்தனை? 36, சரிங்களா? அப்போ இது என்னங்க 36? என்னத்துக்கு இந்த 36 கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பகடைக்கான மொத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நம்மளுக்கு 6 வாய்ப்புகள், சரிங்களா? சரி, ரெண்டு பகடைக்கான மொத்த வாய்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா 36 வாய்ப்புகள். என்னங்க புரியவே இல்லையான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, போன வீடியோல ஒரே ஒரு பகடையை உருட்டி விடுவோம். அப்போ அப்படி உருட்டி விடையில அந்த 6 முகங்கள்ல என்ன வேணா விழலாம், சரிங்களா? என்ன 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6 விழலாம், சரிங்களா? அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு? ஒரு பகடை உருட்டி விடையில, ஒரு முறை உருட்டி விடையில அந்த 6 முகங்கள்ல என்ன வேணா வரலாம். அப்ப 6 வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கான வீடியோல 2 பகடை பார்க்க போறோம் இல்லையா? இப்போ 2 பகடையில எல்லா முகங்களையும் எழுதிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பகடையில 1 2 3 4 5 6ன்னு சொல்லிட்டு 6 முகங்கள் இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது பகடையிலையும் 1 2 3 4 5 6ன்னு 6 முகங்கள் இருக்கும், சரிங்களா? சரி, இப்ப பாருங்களேன், ரெண்டு பகடையும் ஒரே நேரத்துல என்ன பண்ண போறேன், நான் உருட்டி விட போறேன், சரிங்களா? அப்போ இதற்கான வாய்ப்பு என்ன வாய்ப்புகள்லாம் விழலாம்? அப்போ ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு விழலாம், ரெண்டாவது பகடையில 1ன்னு விழலாம் ஃபர்ஸ்ட் வாய்ப்புல, சரிங்களா? சரி, ரெண்டாவது வாய்ப்பு என்ன விழலாம்? ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு விழலாம், ரெண்டாவது பகடையில 2ன்னு விழலாம் இல்லையா? சரி, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் பகடையில இன்னொரு நான் உருட்டி விடையில ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு வரலாம், ரெண்டாவது பகடையில 3ன்னு வரலாம் இல்லையா? இப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு வரலாம், ரெண்டாவது பகடையில 4ன்னு வரலாம். ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு வரலாம், ரெண்டாவது பகடையில 5ன்னு வரலாம். ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு வரலாம், ரெண்டாவது பகடையில 6ன்னு வரலாம். இப்படியே என்ன செஞ்சுட்டே இருப்போம். ஒரு 30 வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்கும். அதாவது இங்க பாருங்க, 2ன்னு விழலாம், 1ன்னு ஃபர்ஸ்ட் பகடையில 2ன்னு விழலாம், ரெண்டாவது பகடையில 1ன்னு விழலாம், ஃபர்ஸ்ட் பகடையில 2ன்னு விழலாம், ரெண்டாவது பகடையில 2ன்னு விழலாம், ஃபர்ஸ்ட் பகடையில 2ன்னு விழலாம், ரெண்டாவது பகடையில 3ன்னு விழலாம். இந்த மாதிரி எத்தனை வாய்ப்புகள்னு கேட்டீங்கன்னா 36 வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஒரு பகடை உருட்டுனா 1 2 3 4 5 6, இந்த 6ல ஏதோ ஒண்ணு விழும், அதனால 6 வாய்ப்பு. சரிங்களா? 2 பகடை உருட்டணும் அப்படின்னா இப்படி 36 வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஒண்ணு இதெல்லாம் ரொம்ப போட்டு குழப்பிக்கலாம் வேண்டாம், இது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான இந்த பாக்ஸ் ரொம்ப பார்த்துலாம் ஒண்ணு பயன் தர வேணாம். சரிங்களா? சரி, அப்போ கேட்டுட்டா அவங்க கொஸ்டின் கேட்டுட்டாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? நிகழ்தகவு பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டாலே முதல்ல நிகழ்தகவுனா நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நிகழ்தகவு அப்படின்னாலே பின்ன வடிவத்துல எழுதுவோம், A by B ஃபார்மேட்ல எழுதுவோம். சரிங்களா? சரி, இந்த டிவைடுக்கு கீழே பின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல என்ன போடுவோம்னு கேட்டீங்கன்னா மொத்த வாய்ப்பை போடுவோம். சரிங்களா? ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்த வாய்ப்பு என்ன? அதாவது ஒரு பகடை உருட்டணும் அப்படின்னா மொத்த வாய்ப்பு 6ன்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஒரு பகடைக்கான மொத்த வாய்ப்பு 6 இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோல கீழே போட்டிருப்போம் இல்லையா? இன்னைக்கான வீடியோல 2 பகடை வச்சுல பாக்குறோம். 2 பகடை ஒரே நேரத்துல உருட்டி விடையில அதற்கான வாய்ப்புகள் எத்தனை? 36 வாய்ப்புகள்னு சொல்லிட்டு மேல கொடுத்துருக்கூடிய பாக்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ இன்னைக்கான வீடியோக்கு என்ன பண்ணணும்? 2 பகடை நிகழ்தகவு அப்படின்னு சொல்லிட்டாலே டிவைடுக்கு கீழே 36 போட்டுறணும். சரிங்களா? அப்படி இல்ல அப்படின்னா 6 × 6ன்னு கூட போட்டுக்கலாம். சரிங்களா? பெருக்கி இருக்க தானே செய்யறோம். 6 × 6 நாளும் போட்டுக்கலாம், 36 நாளும் போட்டுக்கலாம். சரிங்களா? சரி, டிவைடு கீழே உள்ள கதை முடிஞ்சு போச்சு. டிவைடுக்கு மேல என்னங்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவங்க கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதற்கான வாய்ப்பு என்ன, சாதகமான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கறத மேல போடுவோம். இன்னும் கொஸ்டின் பார்க்கல ஈஸியாவே புரியும். சரி, இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். TNPSC Group 2 இருக்கட்டும், Group 4 இருக்கட்டும், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் தாராளமா இந்த வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. சரி, கணக்குள்ள போயிடலாம். 2 பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. பாத்துக்கோங்க, 2 பகடைகள். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோல ஒரு பகடைன்னு பார்த்திருப்போம். இப்போ 2 பகடைகள் ஒரு முறை, சரிங்களா, உருட்டப்படுகின்றன. அதன் மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. விளைவுகள்னா வேற ஒண்ணும் கிடையாது, நான் மேல சொன்னல வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அதான் இங்க விளைவுன்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சரி, 2 பகடை உருட்டுனாங்க அப்படின்னா அப்போ நம்மளுக்கு எத்தனை விளைவுகள் வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்த்தோம். 36 வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்த்தோமா? 1 1ன்னு விழலாம், 1 2ன்னு விழலாம், ஒன்னாவது பகடையில 1, ரெண்டாவது பகடையில 3ன்னு விழலாம்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை வாய்ப்புகள் இருக்கு? 36 வாய்ப்புகள் இருக்கு. அப்போ 36 வாய்ப்புகள்ல என்ன வேணா விழலாம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ 2 பகடை உருட்டுனா, ஒரு முறை உருட்டுனா நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள், அதாவது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த முகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எத்தனை எப்படி வேணா இருக்கலாம். சரிங்களா? 36ல என்ன வேணா கிடைக்கலாம். ஆனா அவங்க கேட்டிருக்கிறது என்னது? என்ன விளைவுகள் நம்மளுக்கு எத்தனை, மொத்தம் எத்தனை விளைவுகள் கிடைக்கும், மொத்தம் எத்தனை வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு, 36 வாய்ப்புகள், ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? இதெல்லாம் மறக்கவே கூடாது. பார்த்தோன்னே இதுக்கெல்லாம் ஆன்சர் போடணும். 2022ல TNPSCல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பாருங்க, இரு பகடைகள்னு சொல்லிட்டாங்க. சரி, உருட்டப்படும் போது முக எண்களின் கூடுதல் 12 கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லிட்டேன்னா, ரெண்டு பகடை நிகழ்தகவுன்னு கொஸ்டின் வந்துட்டாலே டிவைடுக்கு கீழே என்ன போடணும்? 1 6 இன்ட்டு 6ன்னு போடணும். அப்படி இல்லைன்னா 6 இன்ட்டு 6 பெருக்கினா எத்தனை வரும்? 36. அந்த 36 போடணும். 36 போடலாம், இல்ல 6 இன்ட்டு 6ன்னு போட்டுக்கலாம். இப்படி போட்டு நம்மளுக்கு கேன்சல் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரிங்களா? சரி, இந்த ரெண்டு பகடையை உருட்டையில நம்மளுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா முக எண்கள் இருக்குல்ல, அதாவது முக எண்கள்னா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இங்க பாருங்க, இப்படி நம்மளுக்கு உருட்டையில இப்படி மேல பார்க்க நம்மளுக்கு தெரியும் இல்லையா? இப்படி மேல பார்க்க மேல இருக்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். ரெண்டு உருட்டையில இப்படி மேல பார்க்க நம்மளுக்கு தெரியும்ல, அது ரெண்டத்தையும் கூட்டையில நம்மளுக்கு என்ன வரணுமா? 12 வரணுமா? அதற்கான நிகழ்தகவு என்ன அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, அப்போ என்னதை கூட்டினாங்க, எப்படி வந்தா அது ரெண்டத்தையும் கூட்டினா நம்மளுக்கு 12 வரும்ங்கிறத பாருங்களேன். இங்க பாருங்க, ரொம்பலாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நம்மளுக்கு பார்த்த, அதாவது நம்ம மைண்ட்லயே வந்துருங்க, நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காண்டி சொல்றேன். பாருங்களேன், வேற எதை கூட்டினாலும் 12ன்னு வராது. 6 பிளஸ் 5 எத்தனைங்க? 11. இதுக்கு மேல பாருங்க, 5 பிளஸ் 6 எத்தனை? 11 இல்லையா? இதுக்கு அப்புறம் என்ன செய்யாது? 12 அப்படிங்கிறது வரவே செய்யாது. அப்போ எப்ப மட்டும்தான் நம்மளுக்கு 12 வரும் அப்படின்னா, ரெண்டு பகடை உருட்டி விடையில ரெண்டு பகடையிலுமே முகங்கள் எப்படி இருக்கணும்? 6 6ன்னு இருக்கணும். சரிங்களா? 6 புள்ளிகள் கொண்ட முகங்கள் ரெண்டு பகடையிலுமே இருந்தா மட்டும்தான் அதனுடைய கூடுதல் என்னவாக இருக்கும்? 12ஆக இருக்கும். புரியுதா? கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்போ 12 12ன்னு, அதான் சாரிங்க, 6 6ன்னு ஒரே முறைதான் உழ முடியும். சரிங்களா? வேற எப்படியுமே விழவே முடியாது. பாருங்க, 6 6 அப்படிங்கிறது ஒரே ஒரு முறைதான் உழ முடியும். சரிங்களா? அப்போ 12 அப்படிங்கிற கூடுதல் கிடைக்கிறதுக்கு 6 6 அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பகடையிலயும் 6 விழணும், ரெண்டாவது பகடையிலயும் 6 விழணும். அது ஒரே ஒரு முறை தான் வரும். எப்போ மட்டும்? ரெண்டு பகடை உருட்டையில மட்டும். சரிங்களா? 6ங்கிற முகம் ஒரே ஒரு முறை தான் ரெண்டு பகடையிலையும் வரும். அப்போ மொத்த வாய்ப்புகள் எத்தனை? அதாவது இப்படி உருட்டி உடையில ரெண்டு பகடையிலையும் 6 கிடைச்சி அதை கூட்டையில 12 வர்றதுக்கான வாய்ப்பு ஒரே ஒரு வாய்ப்பு தான், வேற எதுலயுமே கிடையாது இல்லையா? மத்த எல்லாத்துலயுமே 5, 6, 6, 5 இந்த மாதிரி தான் இருக்கே தவிர 12 அப்படிங்கிறது ஒரே ஒரு முறை தான் வரும். சரிங்களா? ரெண்டு முகங்களையும் கூட்டினா அப்போ ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. அந்த 1 மேல போட்டுக்கோங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ 1/36, 6 × 6 36, இதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரி. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரிங்களா? புரியல அப்படின்னா அடுத்த சம் பாருங்க, இன்னும் தெளிவாவே புரியும்.
2 பகடைகள் உருட்டப்படுகின்றன. சரி, கிடைக்க பெறும் முக மதிப்புகளின் கூடுதல் 15ஐ விட குறைவாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? 2 பகடைன்ட்டாங்க, நிகழ்தகவுன்ட்டாங்க. இப்படி வந்துட்டாலும் என்ன பண்ணணும்? டிவைடு கீழே என்ன போட்டுக்கணும்? 6 × 6 இல்ல 36ன்னு போட்டுக்கணும். ஏன்னா 2 பகடைகள். சரிங்களா? சரி, மொத்த வாய்ப்புகளை கீழே போட்டாச்சு. இப்ப மேல என்ன போடணும்? கொஸ்டின்ல கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத போடணும் இல்லையா? சரி, என்ன கேட்டாங்க? முக மதிப்புகள் 15 விட, அதாவது கூடுதல் முக மதிப்புகள் இருக்குல்ல, அதாவது நான் சொல்லிட்டேன் என்னது முக மதிப்புகள், நம்ம 2 பகடை உருட்டையில நம்மளுக்கு என்ன தெரியுதோ மேல அதுதான் முக மதிப்புகள்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதுல அந்த ரெண்டு முக மதிப்புகளையும் கூட்டையில அது 13 விட கம்மியா இருக்கணுமா? சரிங்களா? கூடுதல் 13 விட குறைவாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ எல்லாத்தையும் கரெக்டா பாருங்களேன். 6 + 6 12. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லாமே 12 விட கம்மியா தான் இருக்கும். 6 + 5 11, 6 + 4 10. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது 6, 6க்கு முன்னாடி இது எல்லாமே 12 விட கம்மியா தான் இருக்கும். சரிங்களா? 6, 6 தான் இருக்கிறதுல என்னது ஹையஸ்ட் கூட்டினா 12ன்னு வருது. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய மொத்தம் என்னத்தை கூட்டினாலும் என்னதான் 12 கீழே தான் வரும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க? 13 விட கூட்டையில ரெண்டு முகத்தையும் கூட்டையில 13 விட கம்மியா இருக்கிறதுக்கான எல்லாத்தையும் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 36மே 13 விட கம்மி தானா? 36 நிகழ்வுகளுமே 13 விட கம்மி தானா? அப்போ 13 விட குறைவாக இருக்கிறது மொத்தம் எத்தனை? 36 வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ 36 மேல போட்டுக்கோங்க. சொல்றது புரிஞ்சிருக்கும் நம்புறேன் இல்லையா? சரி, இங்க ஓர் ஆறா 6, 6 × 6 36. இப்ப இங்க ஓர் ஆறா 6, ஓர் ஆறா 6. சரிங்களா? அவ்வளவுதான். அப்போ என்ன இருக்கு? 1ங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியோட. சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். எல்லாமே இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய கணக்குகள் எல்லாமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? 2 பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. 2 முகங்களிலும் ஒரே எண் தோன்ற நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. சரிங்களா? 2 பகடைன்ட்டாங்க, நிகழ்தகவுன்ட்டாங்க. அப்போ என்ன பண்ணும்? டிவைடு கீழே மொத்த வாய்ப்பாகிய 6 × 6, அதாவது 36 என்ன பண்ணிக்கணும்? கீழே போட்டுக்கணும். 2 பகடை நிகழ்தகவுன்னு கேட்டான். சரி, என்ன சொல்லிட்டாங்க? 2 முகங்களிலும் ஒரே எண் தோன்ற நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. அதாவது 2 பகடைன்னு சொல்லிட்டேன் இல்லையா? முதல் பகடையிலே 1 விழுந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது பகடையில என்ன பண்ணுமா? முதல் பகடையில என்ன விழுந்திருக்கோ அதே எண் தான் என்ன பண்ணுமா? ரெண்டாவது பகடையில விழணுமா. சரிங்களா? இப்போ பாருங்களேன், முதல் பகடையில 1 விழுந்திருக்கு அப்படின்னா ரெண்டாவது பகடையில 1 தான் விழணுமா. சரிங்களா? சரி, அப்போ முதல் பகடையில 2 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 2 தான் விழணுமா. முதல் பகடையில 3 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 3 தான் விழணுமா. முதல் பகடையில 4 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 4 தான் விழணுமா. முதல் பகடையில 5 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 5, முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 6. சரிங்களா? வேற எதுவுமே என்ன செய்ய முடியாது, ஒரே முகங்களாக இருக்க முடியாது. இந்த ஆறே வாய்ப்பு தான் இருக்கு இல்லையா? 1 2 3 4 5 6, 6 வாய்ப்புகள் தான் இருக்கு. எதற்கு 6 வாய்ப்புகள் இருக்கு? இரண்டு முகங்களிலும் ஒரே எண் தோன்ற, சரிங்களா? ஒரே எண் தோன்றதுக்கு ஆறே ஆறு வாய்ப்பு தான் இருக்கு இல்லையா? அப்போ அந்த 6 வாய்ப்புகளை என்ன பண்ணணும்? டிவைடுக்கு மேல போட்டுக்கணும். கொஸ்டின்ல கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகளை மேல போட்டுக்கணும். இப்போ கேன்சல் பட்ட ஆன்சர் வந்து ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, இப்போ 1/6 அப்படின்னு இருக்கு. இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் டி தான் சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இரு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் பொழுது கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு யாதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது இது, தொடர்ந்து அடிக்கடி கேள்விகள் வரும். சரி, இரண்டு பகடைன்ட்டாங்க, நிகழ்தகவுன்ட்டாங்க. இப்படி கேட்டாலும் என்ன பண்ணணும்? டிவைடு கீழே 36 போடணும், அப்படி இல்லைன்னா 6 × 6ன்னு போட்டுக்கணும். சரிங்களா? போட்டாச்சு. இப்ப என்ன பண்ணணும்? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒரே சமயத்துல வீசும் பொழுது கூடுதல் என்னவாக கிடைக்கணுமா? 4 கிடைக்கணுமா. சரிங்களா? சரி, 4 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னதெல்லாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இதுக்கு நீங்க எப்படி எழுதணும்னு முதல்ல கேட்டா, இங்க பாருங்களேன். இப்ப இங்க ஃபர்ஸ்ட் பகடைக்கானதை எழுதுவோம், இங்க ரெண்டாவது பகடையில உள்ள முகத்தை எழுதுவோம் இல்லையா? முகத்துல என்ன கிடைச்சிருக்கோ அதை எழுதுவோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன எழுதணும்னா, இப்படி ஃபர்ஸ்ட் இடத்துல சின்ன நம்பரை போடணும். சரிங்களா? அது எப்படி சூஸ் பண்ணணும்னு கேளுங்களேன். இங்க பாருங்க, 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 கூட எத்தனைய கூட்டுனா 4 கிடைக்கும், 3 கூட்டுனா 4 கிடைக்கும். என்ன கேட்டாங்க? கூடுதல் 4 கிடைக்கணும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டையும் வீசையில ரெண்டு முகங்களையும் கூடுதல் 4 கிடைக்கணும்ட்டாங்க. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட்ல நம்ம 1ன்னு பிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கூட எத்தனை கூட்டுனா 4 வரும்னு பாருங்க. அப்போ ரெண்டாவது பகடையில ஃபர்ஸ்ட் பகடையில 1ன்னு விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 3ன்னு விழணும். அப்பதான் அது கூட்டினா கிடைக்கும், 4ன்னு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், திங்க் பண்ணணும். சரிங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 7 கிடைக்க வாய்ப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு வைங்களேன். சரிங்க, இப்ப 7 வேண்டாம், அது கரெக்டா இருக்காது. இரண்டு பகடையிலையும் அதாவது முகங்களை கூட்டையில 8 கிடைப்பதற்கான வாய்ப்பு என்னன்னு கேட்டாங்கன்னு வைங்களேன். இங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இங்க 1 போட முடியுமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்? இங்க பாருங்களேன், நம்மளுக்கு மொத்தமே 6 வரைக்கும் தான் வரும் இல்லையா? இங்க பாருங்க, மொத்தமே நம்மளுக்கு எது வரைக்கும் தான் வரும்? 6 வரைக்கும் தான் வரும். இது தெரிஞ்சிருக்கும் நீங்க, இது பார்த்து இந்த டேபிளை பார்த்துதான் இது தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இதுக்கு கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன்னா மொத்தமே ஒரு பகடை எடுத்துக்கிட்டா 6 6 முகம் தானே இல்லையா? இப்படி 6ன்னு வரைக்கும் மட்டும்தான் வர முடியும். கூடுதல் 8ஆக கிடைக்கணும் அப்படின்னா 1 + 6 எத்தனை? 7 தான். சரிங்களா? அப்போ 7 நம்மளுக்கு வேண்டாம், நம்மளுக்கு கூடுதல் என்ன கிடைக்கணும்? 8ன்னு தான் கிடைக்கணும். சரிங்களா? அப்போ இதுக்கடுத்து என்ன பண்ணுங்க, 1ல வரணும் அப்படின்னா 2 போடுங்க. சரிங்களா? ஆனா சின்னதாகத்தான் முதல்ல போடணும். சின்ன போட்டோம் அப்படின்னா 2 2 கூட எத்தனையே கூட்டினா 8 வரும்னு பாருங்க. 2 கூட 6 கூட்டினா 8 வரும். சரிங்களா? அப்போ இப்படிதான் நம்ம சூஸ் பண்ண கத்துக்கணும். சரிங்களா? சரி, இதை நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி சொன்னேன். 1 சின்ன நம்பர் தான் போடணும்னு சொல்லிட்டு 1 மட்டுமே எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த எக்ஸாம்பிள் 8 அப்படிங்கிற எக்ஸாம்பிள் சொன்னேன். சரி, இருந்துட்டு போட்டோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, திரும்பியும் ஒண்ணு பிராக்கெட் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த 1 இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உள்ள என்ன நம்பர் இருந்தாலும் அது கூட 1 கூட்டிக்கோங்க. செகண்ட் பிளேஸ்ல என்ன நம்பர் இருந்தாலும் அது கூட 1 கழிச்சுக்கோங்க. அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ 1 கூட 1 கூட்டினா எத்தனை வரும்? 2 வரும். சரி, 3ல 1 கழிச்சா எத்தனை வரும்? 2 வரும். அவ்வளவுதாங்க. சரி, இப்ப திரும்ப இந்த ப்ராசஸ ரிப்பீட் பண்ணுங்க. எது வரைக்கும் ரிப்பீட் பண்ணணுங்கிறத சொல்றேன், ரிப்பீட் பண்ணுங்க. சரிங்களா? இப்ப 2 கூட என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 1 கூட்டணும், ரெண்டாவது பிளேஸ்ல 1 கழிக்கணும். சரிங்களா? சரி, 2 கூட 1 கூட்டினா 3, 3 கூட 1 கழிச்சா, சரிங்க, 2 கூட 1 கழிச்சா 1. சரிங்களா? அப்ப என்னன்னு கிடைச்சிருச்சு? 3, 1ன்னு கிடைச்சிருச்சு. சரிங்களா? எது வரைக்கும் ரிப்பீட் பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 1, 3ன்னு இருக்குல்ல, இது உல்டாவா, அதாவது 3, 1ன்னு இருக்குல்ல, இப்படி உல்டாவா வர்ற வரைக்கும் இந்த ப்ராசஸ ரிப்பீட் பண்ணும். சரிங்களா? எப்படி கொஸ்டின் கேட்டாலும் இதுதான் ப்ரொசீஜர். சரிங்களா? சரி, அவ்வளவுதாங்க. இப்போ இதுல நீங்க இந்த மூணுத்துலயும் என்னத்தை வேணா கூட்டி பாருங்க, ரெண்டத்தையும் கூட்டல 4 தான் வரும். சரிங்களா? சரி, அப்போ 4 கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு மொத்தம் எத்தனை இருக்கு? 3 வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சிருச்சா? அந்த 3 மேல போட்டுக்கோங்க. இப்ப கேன்சல் பண்ணிட்டா ஆன்சர் வந்துடும். 1 3 3, 2 3 6, 1/6 × 2 12. ஆப்ஷன் டி தான் சரியானது. சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இரு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் பொழுது கூடுதல் 6 கிடைக்க நிகழ்தகவு யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இரண்டு பகடைகள்ட்டாங்க, நிகழ்தகவுன்ட்டாங்க. அப்ப டிவைடு கீழே என்ன போடணும்? 36 அப்படின்னா 6 × 6 போடணும். சரி, இருந்துட்டு போட்டோம். ஒரே சமயத்துல வீசப்படும் பொழுது கூடுதல் 6 கிடைக்கணுமா, அதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. சரிங்களா? அப்ப கூடுதல் 6 ரெண்டு பகடையிலையும் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னங்கிறத பார்க்க போறோம். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம சூஸ் பண்ணணும். சரி, ஃபர்ஸ்ட் 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா 1 கூட எத்தனை கூட்டினா 6 வரும்னு பாருங்க. 5 கூட்டினா 6 வரும் இல்லையா? அந்த 5 அந்த சைடு போட்டுக்கிறேன். அதாவது ஒரு பகடையில 1ன்னு விழுந்துச்சுன்னா இன்னொரு பகடையில 5 விழுனா அப்பதான் அது கூட்டம் என்ன கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ எப்பவும் போல ப்ராசஸ் ரிப்பீட் பண்ணும். ஃபர்ஸ்ட் பகடையில 1 கூட்டணும், ரெண்டாவது பகடையில 1 கழிக்கணும். என்ன கிடைக்கும்? 1 + 1 2, 5 - 1 4. சரி, இப்ப திரும்ப 1 கூட்டணும், 1 கழிக்கணும். என்ன கிடைக்கும்? 2 + 1 3, 4 - 1 3. சரி, இப்போ 1 கூட்டணும், 1 கழிக்கணும். சரி, என்ன கிடைக்கும்? 3 + 1 4, 3 - 1 2. சரி, இப்ப திரும்ப என்ன பண்ணணும்? 1 கூட்டணும், 1 கழிக்கணும். என்ன கிடைக்கும்? 4 + 1 5, 2 - 1 1. அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் ரிப்பீட் பண்ண முடியுமா? கிடையாது. ஏன்? 1, 5க்கான உல்டா 5, 1 வந்துருச்சு. எத்தனை வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அந்த 5 வாய்ப்பை மேல போட்டுக்கோங்க. 5/36 ஆப்ஷன் ஏ தான் சரி. புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அடுத்த கணக்கு போயிடலாம்.
இரு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் பொழுது கூடுதல் 5 கிடைக்க நிகழ்தகவு யாதுன்னு கேட்டாங்க. சரி, 2 பகடை நிகழ்தகவுன்ட்டாங்க. என்ன பண்ணும்? டிவைடு கீழே 36 அப்படின்னா 6 × 6 போட்டுக்கணும். சரி, ஒரே சமயத்துல வீசல கூடுதல் என்ன கிடைக்கணுமா? 2 முகங்களினுடைய கூடுதல் 5 கிடைக்கணுமா? சரி, முதல்ல 1 போட்டோம் அப்படின்னா 1 கூட எத்தனை கூட்டினா 5 வரும்னு பாருங்க. 4 கூட்டினா 5 வரும். சரி, இப்போ ப்ராசஸ் ரிப்பீட் பண்ணிருங்க. 1 கூட இது ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 1 கூட்டணும், ரெண்டாவது பிளேஸ்ல 1 கழிக்கணும். 1 + 1 2, 4 - 1 3. சரி, 1 கூட்டணும், 1 கழிக்கணும். 2 + 1 3, 3 - 1 2. சரி, 1 கூட்டணும், 1 கழிக்கணும். என்ன கிடைக்கும்? 3 + 1 4, 2 - 1 1. அவ்வளவுதாங்க. சரி, அப்ப எத்தனை வாய்ப்பு? 1 2 3 4, 4 வாய்ப்புகள் இருக்கு. மேல 4 போட்டுக்கணும், அவ்வளவுதான். இங்க ஓர் 4 4, 9 4 36, 1/9 அப்படிங்கறதான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியான. சரிங்களா, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இந்த கொஸ்டினை ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. என்ன கேட்டிருக்காங்க? இரு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் பொழுது கூடுதல் 9 கிடைக்க நிகழ்தகவு யாதுன்னு கேட்டாங்க. ரொம்ப ஈஸி தான் இல்லையா? சரி, கொஸ்டின்ல சாரிங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. இரண்டு முகங்களிலும் ஒரே எண் தோன்றாமல் இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. தோன்றாமல் இருக்கன்னு கேட்டாங்க. சரிங்களா, இது ரொம்ப ஈஸி தான். சரிங்களா, ரொம்பலாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இப்படி தோன்றாமல் இருக்க அப்படின்னு கேள்வி கேட்டாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது தோன்றுறதுக்கான, சரிங்களா, அதாவது அது நடக்கிறதுக்கான, இது நடக்காம இருக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அது நடக்கிறதுக்கான நிகழ்தகவு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுல. சரி, முதல்ல இரண்டு பகடைகள் அது நிகழ்தகவுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்? டிவைடு கீழே 36 எப்பவும் போல முதல்ல போட்டுக்கணும். சரிங்களா? சரி, நம்ம ரெண்டு பகடையிலையுமே ஒரே எண் தோன்றுவதற்கான நிகழ்தகவை மேலே கண்டுபிடிச்சோம் இல்லையா? என்னது? 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6ன்னு சொல்லிட்டு மொத்தம் 6 வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத மேலேயே பார்த்தோம் இல்லையா? அப்போ தோன்றுவதற்கான வாய்ப்புகள் 6/36. அப்போ இதை கேன்சல் பண்ண முடியும். ஓர் 6 6, 6 × 6 36. சரிங்களா? இது என்னது? தோன்றுவதற்கான நிகழ்தகவு. சரிங்களா? இப்போ நம்ம தோன்றாமல் இருக்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? முதல்ல இப்படி தோன்றாமல் இருக்குன்னு கேட்டாலே அது தோன்றுவதற்கான நிகழ்தகவு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல கண்டுபிடிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும். சரிங்களா? தோன்றாமல் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு டினாமினேட்டர்ல 6 இருக்கா, அத நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய அந்த 1 கூட மைனஸ் பண்ணும். 6 - 1 தானே 5. சரிங்களா? அவ்வளவுதான். இப்போ 5/6, இந்த டிவைடு கீழ இருக்கக்கூடிய 6 அப்படி போட்டுக்கோங்க. 5/6 தான் தோன்றாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆப்ஷன் டி தான் சரியான. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
2 பகடைகள் உருட்டும் போது முக எண்களின் கூடுதல் 6ஆக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. சரிங்களா? 6 இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்ப தோன்றாமல் இருக்கக்கூடாது, 6 இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல அது இருக்கிறதுக்கான நிகழ்தகவை கண்டுபிடிக்கணும். அதானே சொல்லி தந்திருக்கேன். சரிங்களா? சரி, கண்டுபிடிச்சிருமா? சரி, முதல்ல 2 பகடை நிகழ்தகவுன்ட்டாங்க. டிவைடு கீழே 36 போட்டுக்கணும். சரி, இருந்துட்டு போட்டோம். 6 தோன்றுவதற்கான நிகழ்தகவை கண்டுபிடிக்கிறதுக்கு 1 1 கூட எத்தனை கூட்டினா 6 வரும்? 5 கூட்டினா 6 வரும். சரி, திரும்ப பிளஸ் பண்ணணும், இங்க மைனஸ் பண்ணணும். 1 + 1 2, 5 - 1 4. சரி, பிளஸ் 1 மைனஸ் 1. சரி, 2 + 1 3, 4 - 1 3. சரி, பிளஸ் 1 மைனஸ் 1, 3 + 1 4, 3 - 1 2, பிளஸ் 1 மைனஸ் 1, 4 + 1 5, 5 சாரிங்க 2 - 1 1. இதுக்கு மேல ரிப்பீட் பண்ண முடியுமா? முடியாது. 1, 5, 5, 1 வந்துருச்சு, அவ்வளவுதான். சரி, அப்போ எத்தனை வாய்ப்பு? 1 2 3 4 5 வாய்ப்பு இருக்கு. அப்போ மேல என்ன போட்டுக்கணும்? 5. இது என்னது? தோன்றுவதற்கான வாய்ப்பு, நிகழ்தகவு. சரிங்களா? நம்மளுக்கு தோன்றாததுக்கான நிகழ்தகவு கண்டுபிடிக்கணும். என்ன சொல்லியிருக்கேன்? டிவைடு கீழே உள்ளதை டிவைடுக்கு மேல உள்ளது கூட மைனஸ் பண்ணுப்பான்னு இருக்கேன். சரி, இப்ப 36ல இருந்து 5 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 31ன்னு கிடைக்கும். திரும்ப என்ன போட்டுக்கணும்? டிவைடு கீழே என்ன இருக்கோ அதே தான் போட்டுக்கணும், 36. அவ்வளவுதான். 31/36 அப்படிங்கறதா நிகழ்தகவு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இதே ஹோம்ஒர்க் எடுத்துக்கிறீங்களா? 2 பகடைகள் உருட்டும் போது முக எண்களின் கூடுதல் 5ஆக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு என்ன அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கு. ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க, ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.